Legends League Cricket 2024, Toyam Hyderabad versus Southern Superstars. Chaturanga de Silva first எடுத்த உடனே. பட் ஆக்சுவலாக ரமேஷ் பிச் நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு ரமேஷ் 2 நாள்ல. இந்த பிச்சு இன்னைக்கு யூஸ் பண்ற பிச்சு வந்து நல்லா டீசென்ட் பவுன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி தான் போன சீசன் ஆடினாரு. மேபி இன்னைக்கு பிகின் பண்றாரா? பியூட்டிஃபுல் ஷாட், நல்ல ஃபிளைட் பண்ணாரு, ரொம்ப அப்பா போட்டாரு.
போடுன்னு வாங்கிக்க. செம்ம ஷாட். போன ஷாட்டாவது ஒரு மாதிரி போச்சு. இந்த ஷாட்டு சென்டர் ஆஃப் the பேட்லேருந்து கிரீஷன் பாருங்க, செம்ம ஷாட். போடு எப்பா, இது அதையும் தாண்டி புனிதமானது அப்படின்ற மாதிரி முதல்ல தரையோக ஆரம்பிச்சாரு. இப்போ ஒரேடா கடாஸ்டார்ப்பா. என்ன ஷாட் இது!
டெஸ்ட், ஒன் டே, T20 எல்லாத்துலயுமே. ஆஹா, freeing his arms again, boundary, brilliant. Off சைடை தனக்குன்னு அப்படியே வந்து குத்தகை போட்டு வாங்கின மாதிரி ஆடிட்டு இருக்காரு Walton. Short ball, dismissing from his presence, 6. 2 run தான் வந்திருக்கு. பவுண்டரி என்ன, பவுண்டரி இல்லப்பா, இதான் 6 வாங்கிக்கோ அப்படின்றாரு ஒர்க்கர். ஆஹா, என்ன ஷாட்டுங்க, என்ன பேட் ஸ்பீடு, எவ்வளோ ஏர்லியா லெங்க்த்தை பிக் பண்ணாரு. பேட் பால் கிடையாது இது, வெரி குட் ஷாட். இன்ஃபேக்ட் பார்த்தீங்கன்னா just short of length. Again short ball, similar shot. இந்த ஓவரோட ரெண்டாவது பால் அடிச்ச அதே மாதிரி ஷாட். லேக் ஆஃப் பேஸ் லக்மலுக்கு நிறைய டைம் இருக்கு.
நீ வந்து லாங் ஆன் லாங் ஆஃப்க்கு டைம் இருக்காது. எப்பா சிக்ஸா? இல்லை, ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. இவர் கரெக்டாக எல்லாமே என்ன பண்ணுறாருன்னா க்ளீனாக பிளான் பண்ணிக்கிறாரு நானி.
பேட்டோட மேல் பகுதி, ஆனாலும் பவர் பிளேன்றதுனால ஃபீல்டர் இல்லாத பகுதி தான். இன்னொரு பவுண்டரி. இம்முறை ஒர்க்கர் ஒர்க் பண்ணி அடிச்சிருக்காரு லெக் சைட்ல.
இந்த விக்கெட்ல இன்னும் பால் லோ கெப்ட் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு டால் கிடையாது. பட் இது அப்பா பாப்பா வெளியே அடிச்சிருக்காரு. ஆமா, வெளியே தான் போயிருக்கு. பில்லி பவுடர் என்ஜாய் பண்ணாருங்க. பேடு இல்ல, பேக் பேட்னாவே டெஃபினெட்லி ஸ்டம்ப்ல அடிச்சிருக்கோம். பட் இது பவுண்டரி போயிருக்கு. சாட்விக் வால்டன் ஏற்கனவே ஒரு சதம் அடிச்சாரு போன சீசன் நினைக்கிறேன்.
அவுட்டு. இதையாவது கொடுத்துருவாரா? கொடுத்துட்டாரு.
எங்க இந்த ஓவர்ல அவர் ரெண்டு பேட்டர்ஸையும் அவுட் எடுத்திருக்காருங்க. ஆனா ஒண்ணுதான் கொடுக்கப்பட்டது. இதுல இன்ஃபேக்ட் எனக்கு இம்பாக்ட் வெளியே இருந்துச்சோன்னு ஒரு டவுட் இருக்கு யோமி.
எனக்கும் முத்து நல்ல நாக். 40க்கு அவுட் ஆயிருக்காரு. 69 for 1.
ஜீவன் மெண்டிஸ் முன்னாள் ஸ்ரீலங்கா வீரர். அப்பா என்ன பாலு, ஒர்க்கரோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. மணி அடிச்சிருச்சு யோமி, மணி அடிச்சிருச்சு. மெண்டிஸ் அந்த மொத பால விக்கெட். ஏங்க என்ன பாலுங்க இது?
பட் ஜார்ஜ் ஒர்க்கர் 28க்கு காலி. ரெண்டாவது விக்கெட் இழந்திருக்காங்க டோயம் Hyderabad.
மறுபடியும் யூஎஸ்கே போயிருப்பா. இந்த தடவை கூகுளி. ரெண்டு பாலுமே டாப் ஆஃப் the ஸ்டப்ல பட்டிருக்கு. யோமி எவ்வளவு ஒரு ஃபிளைட்டட் கூகுளி யோமி, இது பயங்கரம். ஜீவன் மெண்டிஸ் கலக்கிறாருங்க இப்போ ஆன ஹேட்ரிக்.
ஜஸ்கரன் வந்தார் சென்றார். முதல் பந்தே காலி. 0க்கு 72 for 3.
எனக்கு அவுட் மாதிரி தான் தோணுச்சு. ரொம்ப மெதுவா வந்த பால் சுழட்டி அடிச்சிருக்காரு. ஏகப்பட்ட டைம் இருந்துச்சு. அதுவும் பேர்ல பாதி ரிக்கி பாதி கிளார்க்குனா நல்ல பேட்டரா இருப்பாரு. பவுண்டரி 84க்கு 3. ஃபுல் டாஸ் பால் கேட்ச் என்ற குரல் வருது. எங்கங்க பிடிக்கிறது? எப்பா நல்ல ஷாட்டு, பெரிய சைடு பிக் பண்ணாரு. பாருங்க சொன்னோன்ன பவுண்டரி வேற வருது.
ஏன்னா இவரும் ஸ்வீப் அடிக்கிறாரு. பில்லி பவுடர் பவுண்டரி அவர் ஸ்வீப்ல தான் காமிக்கிறாரு.
இந்த தடவை சூப்பர் டைமிங். திரும்பவும் அதே ஏரியா, திரும்பவும் 4. 14 ஓவர் 103க்கு 3. ஒரு மாதிரிதான் பேட்ல பட்டிருக்கு. ஃபீல்டர் இருக்காரு, விட்டுட்டாரு கேட்ச. ரொம்ப ரொம்ப சுமாரான எஃபர்ட். யாருங்க?
But down the ground, straight down the ground, bullet மாதிரி போயிருக்கு. ஷான் மார்ஷ் அடிச்சார்னா it will stay hit. அந்த மாதிரி ஒரு மேசிவ் பவர், பவர் பிளேவை தாண்டி அடிக்கிறதுக்கு பவர் இருக்குன்னு அங்க போல்டுங்க. அட் லாஸ்ட் மார்ஷ் இதுக்கு முன்னாடி பாலே போல்ட் ஆயிருப்பாரு. பட் நெகி ஃபென்டாஸ்டிக் ஸ்பெல்ல.
Shaun Marsh 27க்கு out. 125 for 4. Out. இது அவுட்டு. அவ்வளோதான், தூக்கிட்டாரு. ரொம்ப நேரமா ரிக்கி கிளார்க்கு ஒரு தவிப்பு இருந்தது.
ரிக்கி கிளார்க் ஒரு useful innings, 25 off 29, 129 for 5. 140 plus போனாதான் நீங்க அதுக்கப்புறம் கஷ்டம். பாருங்க, சொல்லிட்டே இருக்கும்போது வந்த ஃபர்ஸ்ட் பால் இந்த மாதிரி அடிக்க முடியுதுன்னா pitch is super. Bipul 135 for 5.
Aha, down the ground strike, powerfully struck boundary. கடைசி 2 பால்ல 10 ரன் வந்திருக்கு. நீங்க மொத்தமா 10 வருமான்னு கேட்டீங்க. 6ங்க. சே, பவுண்டரி. 144 வந்தாச்சு.
அட என்னங்க சுபோத் பாட்டி, டாட் பால் போடுவாரா? டாட் பால் தான் போட்டிருக்காரு.
145 வரல.
வரல. ஆனா 145 to win Nani.
Exactly. Southern super ஸ்டார்ஸுக்கு தேவை 145 20 ஓவர்ல.
முதல் பந்து நுவான் பிரதீப். சூப்பர் டைமிங். எப்பா பால் ஹார்டா நியூவா இருக்கும்போது பேட்டுக்கு வரும், அதுக்கப்புறம் தான் பேட்டிங் கஷ்டமா இருக்கு, அதை யூஸ் பண்ணணும். அதுக்கு இவரை விட சிறந்த ஆள் இந்த டீம்லயே கிடையாது.
சார்ஜ் ஆகி ஸ்வெட்டர் தராங்க. எப்பா என்ன ஷாட்டு இதுதான்! நிறைய ஆடி ஆடிய பார்த்துருக்கோம். கப்தில் வாங்கிக்க ஒன்று. ஆரம்பமே அட்டகாசமா இருக்கு முத்து. ஓவர் முடிவில் 10 for no loss.
தரமான shot. Appeal appeal, நீங்க சொன்னது நடக்குதா? அம்பையர் பவுடர் கொடுத்துட்டாரு. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பார்கள். ரமேஷ் அண்ணனின் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிய நுவான் பிரதீப், நீ வாழ்க, உம் புகழ் வாழ்க.
கப்தில் கப்சிப்னு உள்ள போக வேண்டியதான். 14 off 11, 16 for 1.
செம ஷாட்டு. பின்னாடி ஃபீல்டர் இருக்காரா? ஸ்வீப்பரு இல்ல இல்ல, 4. ஹாமில்டன் டன்னு அடிச்சாரு. கேட்சிட்டா எங்க இருந்து இன்னொரு 4. இப்ப பின்னாடி ஃபீல்டர் இருந்தாலும் அச்சச்சோ, அக்னி நட்சத்திரம் மூமெண்ட். தமால் இட்டிட்டா பிரதீப் தம்பி, ஓகே நீங்க?
ரஜ ரஜாதி ரஜனிந்த ரஜ. நம்ம ஆஃபீஸே கலகட்டும் யா கபடி போகுது. என்ன போறா?
விபுல் சர்மா, விபுல் சர்மா வந்தோடனே ஒரு பவுண்டரி. பின்னாடி 2 ஃபீல்டர்ஸ் இருந்தாலும் தடுக்க முடியல.
ஆஹா, ஆனா நெஜ திருவிழா இவருக்கு தான் யா பிப்புலு. அடுத்த பாலே சும்மா நூல் கட்டி விட்டு கோஸ்வாமி ரொம்ப நேரமாக ஸ்ட்ரைக் வரல அப்படின்றதால இன்னொரு பவுண்டரி நான் ட்ரை பண்ணுறேன், ஒரு பவுண்டரி கிடச்சாச்சு அப்படின்னு ஆடினாரு. என்ன முத்து, செம தொடக்கமாக இருக்கே டொயாம. For the bowling side 30 for 2, Goswami 7.
அதுக்கு நேச்சுரல் டேலண்ட் தான் மசாகட்ஸா. இவருக்கு 6 அடிக்கிறது நேச்சுரல் டேலண்ட். அதுவும் இந்த மாதிரி ஹை ஃபுல் டாஸா போட்டா விட்டா கொடுப்பாரு. செம்ம அடி அடிச்சிருக்காரு.
அவுட்டா?
Long off.
பாத்தியா அவர் எதுக்கு அங்க போய் நின்றுருக்காரு லாங் ஆஃப்லன்னு இப்ப தெரிஞ்சுதா? பயங்கரமான கேப்டன் மூவ். நார்மலா கேப்டன் மூவ் பண்ணுவாங்க, ஆனா இந்த கேப்டனே மூவ் பண்ணி அங்க போய் நின்று அந்த கேட்ச் எடுத்திருக்காரு முத்து.
அதுவும் இந்த தடவை லாங் ஆஃபும் இல்ல மிட் ஆஃபும் இல்ல, ரெண்டுக்கும் நடுவுல லிட் ஆஃப்ல நின்னாரு.
Alamga Raja 70 off 7, 39 for 3. Extraordinary player. எங்க பாரு, பியூட்டிஃபுல் ஷாட். எப்பா இதாங்க ஷார்ட் பால் இந்த விக்கெட்டில் டைமு. ஏன்னா நிறையா டைம் இருக்கும் பேக் ஃபுட்டில். என்னப்பா அது?
இது சூப்பர். பந்து உள்ள பூந்துருச்சு. ஆஃப் ஸ்பின்னர் சுக்லா, சிராக் காந்தி முன்னாடி ஆட வேண்டிய பால் பின்னாடியே நின்னாரு.
44 for 4.
அதனால இன்னும் அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் போட்டாரு, ஸ்டம்ப்ல முடியணும்னு. ஆனா ரொம்ப மேல குத்திட்டாரு. கரியா ஒரு 4 தரியா அப்படின்னு கேட்டாரு, கொடுத்துட்டாங்க.
இப்போ இந்த பாலை வச்சு அடிக்கும் போதே ஒரு பெயில் மட்டும் இங்க ஒரு பவுண்டரி போயிருக்கு. சூப்பர் ஷாட் கரியா கிட்டேருந்து. இனிமேல் நிறைய ஷாட்ஸ் வேணும். நான் ஒன்று கேட்குறேன் யோமி, அப்புறம் என்ன உங்க ஆன்சர்? உங்க அடுத்த கேள்விக்கு இதுக்கு
அதுதான் நான் கேக்குறேன். ரெண்டு.
பாருங்கப்பா, போல்டு சொன்னது பர்ஃபெக்ட். அந்த பால் அவ்வளோ டேர்ன் ஆயிருக்குங்க. அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப்லேருந்து அந்த டிகிரி ஆஃப் டேர்னை வந்து கணிச்சிருக்காரு நீங்க சொன்ன மாதிரி.
Kariya 28, 86 for 5. அடிக்கிறதுனா ஹை குவாலிட்டி. இங்கே லாங் ஆஃப் மேலே இது சரியா பட்டு தான் தெரில, காலி. இன்னொரு ஐயோ எப்பா பிடிச்சிருக்கா, பிடிச்சிருந்தா நல்ல கேட்ச்சு. ஆனால் பவுண்டரி வேற போயிடுச்சு. நானி
கொஞ்சம் ஹெவியா ஆகுது. அவுட் கான். சூப்பர் டேர்னுங்க. பிரில்லியன்ட்லி போல். ரிக்கி கிளார்க் கலக்கிட்டாரு. சதுரங்க டிசில்வா டோட்டலா பால் போறதுக்கு முன்னாடி போட்டு பால் போறதை மட்டும் தான் பார்த்தாரு.
இல்லை விக்கெட் வந்து கேமுக்குள்ளே வந்துட்டு இருக்காங்க. 98 for 6.
மழை வந்து நல்லா பார்த்தீங்கன்னா ஹெவியா இருக்கு. ஆனா இன்னும் பிளேயர்ஸ் உள்ள போல, ஆடலாமா வேண்டாமா? ஆனா காத்தும் அடிக்குது. ஸோ காற்று அடிக்கிறதுனால இது ஒரு பாசிங் ஷவரா இருக்கலாம்னு நினைச்சாங்க ஃபர்ஸ்ட். பட் கொஞ்சம் ஹெவி ட்ரிசில், அதனால உள்ள அட் லாஸ்ட் பில்லி பவுடன் உள்ள போலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ க்ரௌடுலாம் கூட ஓரளவுக்கு பாருங்க, அந்த கவர்ஸ் வருது. மழை காரணமாக பார்த்தீங்கன்னா டோயம் Hyderabad and Southern Super Stars அந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தடைப்பட்டது. செம்மையா மழை வந்துட்டே இருக்கு.